என்னடி என்ன விஷயமா வந்திருக்க ஏக்கா நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே பணம் கேட்டிருந்தேன்ல அது விஷயமா தான் நான் உங்களை பார்க்க வந்தேன் பணம் கேட்கணுன்னா வரக்கூடாதாங்க இப்போ தாங்க இப்போ வந்திருக்கேன் நேரம் ஆயிட்டு இன்றைக்கெல்லாம் என்னால் பணம் தர முடியாது நாளைக்கு வா ஆறு மணி தான் அவ்வளோ இல்லை அக்கா இன்னைக்கு பணம் தாங்கலாம் நான் தர மாட்டேன்னு சொன்னால் தர மாட்டேன் தான் வந்தவா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முந்தி வந்திருக்கணும் இப்போ வந்துட்டு கண்டிப்பாக பணம் தாங்கண்ணா நான் இப்படி எடுத்துட்றேன் உள்ளே போய் பீரவை திறந்து எடுத்து தர்றதுக்குள்ளே ஆறு மணி தாண்டிடும் ஏக்கா காலையில் பத்து மணிக்குள்ளே ஃபீஸ் கட்டணும் நீங்கள் இப்போ பணம் தந்திங்கன்னா நான் காலையிலே கொண்டு கொடுத்துடுறேன் இந்த அவ்வளோவா காலை நேரத்துக்கு வந்திருக்கணும் பகலில் முழுசாக என்னை வெட்டி வேலையை பார்த்த போ போயிட்டு நாளைக்கு காலையிலே வா அப்புறம் நான் ஒரு விஷயம் சொல்லிதான் கேட்டுக்கேன் நாளைக்கு காலையில் நான் பணத்தை தரமுச்சிலே இந்த மாதத்துக்குள்ளே வட்டி பணத்தையும் பிடிச்சிடுவேன் அப்புறமா பணம் குறையா இருக்குன்னு சொல்லக்கூடாது இப்போ வேணாலும் ரெண்டு மாதம் வட்டி காசு எடுத்துட்டு பணம் தாங்களாம் என்ன பார்ட்டி நான் சொன்னால் சொன்னதுதான் நாளைக்கு காலையில் வா அப்பந்தான் தருவேன் சரிக்கா நாளைக்கு காலையிலே வரேன் பணம் வேணும்னா ஒரு ரெண்டு மணிக்கு வரணும் அதை விட்டு விட்டு அஞ்சு மணிக்கு வந்தா எவ்வளோ கொடுப்பா வேற இந்த இழுச்ச வைட்டு தான் வாங்க முடியாது என் கிட்ட எல்லாம் வாங்க முடியாது வெளியில் மாட்டான் தான் தான் வகனங்க பேசு ஆனால் உள்ளுக்குள்ள போட்டி போக மாதிரி அடங்கிடு என்ன ராஜி பாப்பா என்னை பார்த்து ஜாட மாடியே பேசுன மாதிரி இருக்குது ஒன்றை பற்றி எதுக்கு நான் ஜாட மாடியே பேசணும் நான் நேரடியாகவே பேசுவேன் ஓ மர்மம் வந்ததுலேருந்து அவை தானே பறக்குது உங்கள் வீட்டில் அவ வைக்கிறது தானே சட்டம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அவ இப்போ புதுசாக வந்துருக்கா அவளை போட்டு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு அவள் விருப்பப்படி செய்கிறேன் இதை தான் பெரியவங்க ஒரு பழமொழியாக சொல்லுவாங்க சூப்பர விழுந்தாலும் மீசெல்லாம் மண்ணு விட்டுலனு நிபர் ராஜி இதோடு விட்டுரு இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசத ஓன் கோபத்தெல்லாம் வெளியில் தானே காமிப்பா ஓ மரும வீட்டெல்லாம் காமிக்க தெரியாதுல்ல என் குடும்பத்தை பார்த்துக்க எனக்கு தெரியும் நீ போய் உன் குடும்பத்தை பாரு என் குடும்பம்லாம் ஒழுங்காக தான் இருக்குது என் மர்மவோ ஒழுங்காக சமையல் செஞ்சு தான் தரான் ஓ மருமளை மாதிரி இல்லை நெபரு அவளுக்கு அம்மா உன் வீட்டுக்கு போ என் வீட்டுக்கு தான் போக போகிறேன் அதை வீட்டுக்கு போட்டு இங்கே நின்றுட்டு ஓ மருமகளுக்கு நீ காப்பி போட்டு கொடுக்க தான் பார்த்துக்கிட்டே இருக்க போகிறேன் சரிதான் போடி எல்லாம் எனக்குன்னு ஒரு மர்மம் வச்சலாம் அவளை சொல்லணும் இன்றைக்கி என்ன ஆனாலும் வீட்டு வேலையெல்லாம் அவளை தான் செய்ய சொல்லணும் என்னத்தே இருந்து வர முடிச்சது கோத்தில் வரைய தெருநாய் எதுவும் துரத்துதா ரொம்ப நேரமாக நாய்க்கோலிக்கு துணங்கடிச்சு நான் வேறு ஏரியாவில் விரட்டுதுன்னு நினச்சேன் உங்களை தான் விரட்டுச்சா என்ன பாரு போறுமைக்கு ஒரு எல்லாம் உண்டு எத்தே போர்மைக்கு எவ்வளோ தொலைவு இருக்குது இவ்வளவு வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது இன்னையிலேருந்து வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ தான் செய்யணும் அப்படியே நான் தான் செய்யணுமா ஆமாம் நீ தான் செய்யணும் சரி அத்த நானே செய்கிறேன் ஏற்றே இப்ப சொல்லுங்கள் நைட்டுக்கு என்ன பண்ணணும் என் பையனுக்கு பூரி பிடிக்கும் அதனால பூரி பண்ணு அப்படியே சரி செஞ்சிடுறேன் அப்புறம் உருளைக்கிழங்கு கூட்டு செய் செய்ய் உருளைக்கிழங்குக்கு எத்தனை டம்ளர் பால் ஊற்றணும் என்னது உருளைக்கிழங்கு கூட்டுக்கு பாலா அப்போ வேறு என்ன தத்த ஊற்றணும் என்ன பாரு நீ கூட்டு ஒன்றுத்தையும் செய்யடா பூரி மட்டும் செஞ்சால் போதும் வெறும் பூரி தின்னால நல்லா தான் இருக்கும் பூரி மட்டுமே செஞ்சிட்றேன் എനിക്കൊരു ചിന്ന സന്തേകം സാരി എന്നാ നിൽക്കാതെ എത്തേ പൂരിക്ക് എത്തിനും വിസിൽ വയ്ക്കണം ഉന്നേ നീ ചെയ്യണ്ട നാനേ ചെയ്യേ ഒരു ടീക്കൂടെ പോലെ എന്നെ പിള്ളേ പറ്റി വെച്ചിരക്കങ്ങളോ ഉണ്ടാ എത്തേ അടുത്ത വീസു കൂടെ വേടകൂടും ചല്ലിട്ട്ക്ക